தனுசு ராசி நேயர்களே, நல்ல மாதம். அதாவது வரப்போகும் மாதங்களுக்கு இது ஒரு ஆரம்பமான மாதம். அப்போ இந்த ஆரம்பமான மாதம்ங்கிறது பொழுது நமக்கு நிறைய நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி கேது பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? நம்ம ராசியிலே இருக்கிறார். அப்போது டிசைர்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. எது அதாவது நம்ம வந்து எப்பயுமே கம்பேர் பண்ணுவோம், இது விட அது நல்லா இருக்கா, அதை விட இது நல்லா இருக்கா அப்படின்ற ஒரு கம்பேரிசன் இருக்கும். சனி பகவானும் அதே ராசியில் இருக்கிறார். இப்போ இதெல்லாம் பொதுவான பலன். அப்போது நம்மளுடைய ஜாதகத்திலையும் எப்படி இருக்காங்கிறத பார்த்துக்கணும், சரிங்களா? அதை பார்த்துக்கணும். இப்போ அப்பப்போ தலைவலி வரும், தர்க்கம் பண்ணுவீங்க, எல்லார்கிட்டையும் வாதம் தர்க்கம் வரும். அதை தவிர்க்கிறது நல்லது இந்த மாதத்தில். ஏன்னா குரு பகவான் வக்கரம் பெற்று 12ல் இருக்கிறார், ராசி அதிபதி 12ல். அப்போ இந்த ராசி அதிபதி 12ல் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்யணும்? எக்ஸ்பென்சஸை கட்டுப்படுத்தணும். தேவையில்லாத செலவுகள் இருந்தால் யோசித்து செய்யணும். ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறத தவிர்க்கணும். வீண் விவாதங்களில் பங்கெடுத்துக்க கூடாது. மற்றபடி என்ன, உணவு, நல்ல உணவு கிடைக்கும், நல்ல விழாவுக்கு செல்வீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக குழந்தைங்கள் குடும்பத்தோட ஜாலியாக சுற்றுலா போவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுற்றுலா போனீங்க செலவு செய்வீங்க. இது வந்து சுப செலவு, தேவையில்லாத செலவு இல்லை. குடும்பத்திற்காக செய்யும் செலவு சுப செலவு. ஸோ இதை செய்வீர்கள். நம்மளுடைய எதிராளி நம்மளோட ஸ்ட்ராங், அந்த விஷயத்தில் மாத்திரம் நாம் கவனமாக இருக்கணும். கோபம் அப்பப்போ வரும். ஏன்னா செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக பார்க்குறார். ஸோ கோபம் வரும், நிதானமாக இருக்கணும். கொஞ்சம் சேமித்து வைக்கிறதையும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா நம்ம சேமிக்கிறது இல்லாட்டி ஒரே இன்றைக்கி போட்டு இன்றைக்கி 10,000 ரூபா போட்டால் 3 மாதத்தில் 50,000 ரூபா வருமா, 1 லட்ச ரூபா, அது மாதிரி வேணாம். லாங் டேர்ம் டெபாசிட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட் டேர்ம் டெபாசிட்டு வேண்டாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம், அது நல்ல விஷயம். அதுக்கடுத்தது கொஞ்சம் இந்த மாதம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கணும். நிதானமாக பொறுமையாக கடைப்பிடிச்சாலே போதும். இந்த மாதம் நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. அதனால தான் இந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, தலைவலி வர்றதுக்கும் காரணமாக அமையுது.
இந்த மாதம் wife relationship, husband wife relationship நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப முக்கியம். அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் நல்லா இருக்கிறதுனால அப்போ நம்ம என்ன செய்யணும், பொறுமையாக பேசணும். ஏன்னா நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று அது ஒன்று தான். பொறுமையாக நிதானமாக பேசி நம்ம காரியத்தை ஜெயிச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்பு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொல்லியாச்சு, இந்த தலைவலி வரும் நம்ம சொல்லியாச்சு. அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. செவ்வாய் பார்க்குறார், சூடான கிரகம் பார்க்குறார், அதனால் சூடு. அதுக்கு அடுத்தது இப்போ மேரேஜுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் வரும். உங்கள் ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் சில பரிகாரங்கள் செய்யணுமா பார்த்துட்டு அதை செய்யுங்க. நல்ல வரன்கள் வரும். நல்ல மாதம். இந்த மாதம் வரப்போகும் மாதங்களுக்கு அஸ்திவாரம்.